ஆகப்பட்டவர்
ஆ ஜோதிடராகப்பட்டவர்
ஐயாவங்கோட்டையில தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர்களும் அமைதியா உட்கார்ந்திருக்காங்க.
ஆ அமைதி அழகா உட்கார்ந்துருக்காங்க.
அனைவர்களும் அமைதியாக அமர்ந்திருக்கும் போது
ஆ அமர்ந்து இருக்கும் போது
ஏற்கனவே இந்த அண்ணா குட்டி சோசியர் வந்து
ஆ ஜோதிடால் வந்து
ஒரு பெரிய பிராமணாள் வேதியர்,
ஆ வேதியர்
வேதியர் குலத்தில் பிறந்தவர் அண்ணா குட்டி சோதிடர்.
ஆ அண்ணா குட்டி ஜோதிடர்.
சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும், கணிச்சா கணிச்ச மாதிரி இருக்கும்.
ஆமா, நம்மள மாதிரி சொன்ன சொல்ல தட்டாத மன்னம் இல்ல.
அம்மா சொல்ல சொல்ல தட்ட மாட்டாரு.
ஆமா, நாங்கெல்லாம் சொன்ன சொல்ல தட்ட மாட்டோம்.
சரி, அப்பேற்பட்டவர் அண்ணா குட்டி சோசியர்.
ஆமா.
சோவியை பூமியில பரத்தினார்.
ஆ பரத்தினார்.
அப்படி பரத்தி பார்க்கக்கூடிய நேரத்தில்
அந்த நேரத்திலே
ஐயா அரசமன்னா நான் சொல்வதை கேளுங்கள்.
ஆ கேளுங்கள் மன்னவர்.
தங்கையான தேவகியால் பூத்த லக்கணத்தின் பிரகாரம்
அந்த அம்மா பூத்த லக்கணத்தின் பிரகாரம்
நாற்பத்தோராம் நாளைக்குள் தேவகியாளுக்கு மணவாளன் வரவான்,
ஆ மணவாளன் வருவான் என்று
தேவகியாளுக்கு திருமணம் முடியும் என்றார்.
ஆ முடியும் என்று
மன்னனாகி அண்ணாக்குட்டி சோதிடர் சொல்லக்கூடிய நேரத்தில் மன்னனாகி கம்சராஜன் என்ன செய்தார் தெரியுமா?
அந்த நேரத்திலே என்ன என்ன என்னம்மா செய்கின்றார்?
அங்க உறைவாளைத்தான் உருவி கொண்டு ஓங்கி கொண்டு வாராரே. அண்ணாகுட்டி சோதிடரோ கண்கள் ரெண்டும் பொறிபறக்கு, கண்கள் ரெண்டும் பொறிபறக்கு, கடு நல்ல கோபம் கொண்டாய்,
கண்கள் ரெண்டும் பொடி பறக்கை
ரெண்டோ கொடி பறக்கே
கடு நல்ல கோபம் கொண்டாய்.
நல்லே ஜோதி
ஏ
ஏ வாட வாட சோதிடரே, ஐம்பத்தாறு தேசமெல்லாம் அலைந்து திரிந்து பார்க்கும் போது தேவகியால் அழகு போலே மாப்பிள்ளையும் இல்லையடா. நாற்பத்தோரா நாளைக்குள்ளே மாப்பிள்ளை கிடைக்கும் என்று பொய் சோசியோ சொல்லலாமா என்று சொல்லி கம்சராஜே என்று சொல்லி கம்சராஜே ஓடி நல்ல வாரானே.
என்று சொல்லி கமதராஜல் என்று சொல்லி கமதரா அவனியாகி நல்லே வாரானே.
என்று சொல்லி கம்சராஜே
கம்சராஜன் உரைவாளை உருவி ஓங்கி கொண்டு வருகிற போது
அந்த கமச மன்னராஜன் உடைவாளை உருவி ஓங்கி வருகின்ற போது
மந்திரியானவன் வழிமறித்து சொல்கிறான்.
ஆ என்ன என்னம்மா சொல்லுகிறான்?
மன்னாதாவது சொல்வதை கேளுங்கள்.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் மன்னவா.
நாற்பத்தோரு வருஷம் சொன்னாரா அண்ணா குட்டி சோதிடர்?
ஆ ஜோதிடர்
நாற்பத்தோரு வாரம் சொன்னாரா? நாற்பத்தோரு மாதம் சொன்னாரா?
நாற்பத்தொரு நாள் தானே சொன்னாரு.
வெறும் நாற்பத்தோரு நாள் தானே.
ஆமையா.
அழகான குமரமடம் கட்டுங்கள். குமரமடத்தில் தேவகியாள் குழுவிருக்காள் அல்லவா?
அந்த வெண்ணாலை கொலுவிருக்க வையுங்கள்.
நாற்பத்தோரா நாள் கழிச்சு தேவகியாளுக்கு மாப்பிளை வந்தாச்சுனா
வந்தாச்சு வந்தாச்சுனா
தேவகியாளுக்கு திருமணத்தை முடிச்சு வைப்போம்.
ஆ வைப்போம் ஐயா.
அப்படி மாப்பிளை வரலனா அவளுக்கு பெரிய கல்யாணத்தை முடிச்சு வச்சிட வேண்டியதானே.
வரலனா ஆமா அவ்வளவுதானே, பிடிச்சி அடையும் ஐயா.
அப்படி என்று சொல்லக்கூடிய நேரத்தில்
அந்த நேரத்தில் ஐயா
அண்ணா குட்டி சோதிடருக்கு இருபத்தோர் விலங்கு போட்டார்கள்.
ஆமா இருபத்தி ஒரு விலங்கு போட்டார்கள்.
இருபத்தோரு விலங்கு, கால் விலங்கு, கை விலங்கு, தோல் விலங்கு, தொடல விலங்கு, மாறு விலங்கு, மடி விலங்கு,
ஆம் அடி விலங்கு போட்டு
கலட்டா ஒரு பிற விலங்கு போட்டு பூட்டி அண்ணா குட்டி சோதிடரை பாலடைந்த இருட்டு கல்லறையில கொண்டு இழுத்தடைத்தார்கள்.
ஆ பூட்டி ஆ இருத்தடைத்தார்கள்.
கல்லறையிலே இருந்து கொண்டு அண்ணா குட்டி சோசியர்
அண்ணா குட்டி ஜோதிடல்
அந்த கடவுளை எண்ணி கண்ணீரை பெருகவிட்டார்.
ஆ கண்ணீரை பெருக விட்டுவாம்.
கண்ணீரை பெருக விடுகிற போது தேவகியாளுக்கு மாப்பிள்ளை எங்கே பிறந்து வளர்ந்து வருகிறானானால்
ஆமா எங்கே எங்கே அம்மா பிறந்து வளர்ந்து வருகின்றான்.
நாட்டிலேயோ நல்ல நாடு,
ஓட் ஓட் ஆடே
நாடே போலோ நாடே பொலியோ நாடே வீசோ நாடே
நாவலர்கள் புகழும் நாடு, கோடமால பொழியும் நாடு, குளிர்ந்த தென்றல் வீசும் நாடு, இஞ்சி பிஞ்சி பூக்கும்
ஓடே போட் போட்
போக்கோ நாடே நாக நாடே கமரம்போ
நாடு, இருவாட்சி மலரு நாடு, வறுக்கை நல்ல பிளாமரங்கள் வளர்ந்தோங்கி செழிக்கும் நாடு, பட்டணமா பட்டணமா சூரசேன பட்டணமா, சூரசேன பட்டணத்தில் சூரசேன ஆண்டுவாரா.
செழிக்கோ நாடே நடமா நடமா பட்டணத்தே ஆண்டு வாரா வாரே
சூரசேன ராஜனுக்கு சுந்தரவள்ளி மாலையிட்டார். மாலையிட்டு மணமுடித்து மாங்கலியம் தான் தரித்து கணவனோடு மனைவியாவள் கட்டுடனே ஆண்டு வாரா.
அனடித்தே அனடித்தே அன்வயம்மாளே வாரா நாளையிலே நாளையிலே
ஆண்டு வரும் நாளையிலே ஆண்டு வரும் நாளையிலே மங்கையான சுந்தரவள்ளி
ஆண்டு வரும்
ஓடே ஆண்டு வரும் நாளையிலே
ஆண்டு வரும் நாளையிலே
நாளையிலே ஆண்டு வரும் நாளையிலே
ஏ
மங்கையான
அழகுடைய
அம்மையான சுந்தரவள்ளி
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 ஏ அவள் பகவானோட கிருபையாலே சுந்தரவள்ளி பெண்கொடியா முதல் குழி மறந்து அருங்கிலியால் சூழானா மாதவிடை இல்லாமல் மங்கை அவள் கர்ப்பமானா.
ஆண்டவரையா மறந்த
ஊரறிய ஒரு மாதம் ஊரறிய ஒரு மாதோ நாடறிய நாற்பது நாள்
நாற்பது நாள்
ஊரறிய ஒரு மாதோ
ஊரறிய ஒரு மாதோ நாடறிய நாற்பது நாள்.
ஏ நாடறிய நாற்பது நாளே.
சூரசேனன் மனைவியாக
அழகான பாலகனை
ஓட் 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 ஓட்
அழகான பாலகனே
அந்த அருங்கிலியால் பெற்றெடுத்தார்.
அருங்கிலியாள் பெற்றெடுத்த அந்த பெற்றெடுத்த பாலனுக்கு வைகாசி மாதம் மாதிலே
அப்படியே
மரே
பிறந்ததோரு காரணத்தால் வாசுதேவன் என்று சொல்லி அழகாக பெயர் சூட்டி வாசுதேவ பாலகனை வாசுதேவன் பாலகனை வளர்த்து வரோ நாளையிலே
அழகனே
வசுதேவன் பாலகனை
ஓட்
அதோரே பாலகனே
வாசுதேவ பாலகனை
அவர் வளர்த்து வரும் நாளையிலே.
சூரசேனப்பட்டணத்தை ஆண்டு வரும் சூரசேனன் மனைவியான சுந்தரவள்ளி
அந்த சுந்தரவல்லி பெண்ணானவள்
ஆண்டவன் கிருபையால் அருங்கிலியால் கர்ப்பமுற்றாள்.
கர்ப்பமுற்றாள்.
பத்தாவது மாதத்தில் அந்த பெண்குடியால் ஒரு பாலகனை பெற்றெடுத்தாள்.
அந்த பெண்ணானவள் ஒரு பாலகனை பெற்றெடுத்து
வைகாசி மாதம் வளரும் பிறை ஏழாம் தேதி என்று
ஏழாம் தேதி என்று
பாலகன் கேட்ட நட்சத்திரத்துல வந்து பிறந்திருக்கான்.
ஆமா கேட்டுக்கிட்டே தானே இருப்பான்.
அவன் வைகாசி மாதம் பிறந்ததினால் வசுதேவன் என்று பெயர் கொடுத்தார்கள்.
ஆ பெயர் கொடுத்தார்கள்.
அப்படி வசுதேவன் என்று பெயர் கொடுத்து பாலகனாகிய வசுதேவன் பிறதாவது பிறந்ததோர் நாள் முதலாக மூன்றாவது மாதத்தில் பெற்றெடுத்த தாயான சுந்தரவள்ளி மரணமடைந்தாள்.
ஆ பெயர் கொடுத்து ஆமம்மா அப்படி அந்த சுந்தரவல்லி மரணமடைந்தாள்.
பெற்ற தாய் சுந்தரவள்ளி மாண்ட பின்னாலை
ஆமா ஒன்ன புடிச்சு சாப்பிட்டுட்டான்.
வீட்டில் அதாவது ஆறு மாதம் கழித்தது மன்னனாகியதாவது சூரசேனன் மரணமடைந்தார்.
அப்படி அந்த சூரசேன மன்னன் மரணமடைந்தான்.
தகப்பனார் மாண்ட பின்னால் வீட்டில் வேலை பார்க்கிறாளே அன்னம் என்ற தாதி பெண்ணாள்.
அந்த தாதி பெண்ணால் வளர்த்து வருகிறாள்.
தாதி பெண்ணால் வளர்த்து வரும்போது பையனுக்கு வயசு நாலு வயசு, வசுதேவனுக்கு வயசு நாலு.
நாலு வயது நாலு வயது
வீட்டு வேலைக்காரி மரணமடைந்தாள்.
ஆ மரணமடைந்தாள்.
வீட்டு வேலைக்காரி மாண்ட பின்னாலை அரண்மனையில் இருக்கிறானே குதிரைப்பாக
ஆம் ஆண்ட பின்னாலே ஆ குதிரைக்காரன்
வசுதேவன அருமை பெருமையா வளர்த்துக்கிட்டு இருக்காரு அந்த மனுஷன்.
ஆமா குதிரைக்காரன்
ஏழு வயதானது குதிரைப்பாகவனும் மரணமடைந்தார்.
ஆ மரணமடைந்தான்.
அவன் தான் வசுதேவன் நினைச்சானா, ஐயையோ ஆண்டவா பகவானே,
என்ன நினைக்கிறான்? ஏ பகவானை
பெற்றவர்கள் வளர்த்தவர்கள் தொட்டவர்கள் அத்தனை பேர்களும் மரணமடைந்து விட்டார்களே,
அடைந்து விட்டார்களையா.
சாக வேண்டும் என்றதாவது சமுத்திரத்தை தேடி வசுதேவன் எப்படி வருகிறாள்?
எப்படி எப்படி அம்மா வருகின்றான்?
அவன் அழுத கண்ணோ சிந்தையுமா வசுதேவன் வாரானே.
ஆனே
வழியான வழிகடந்து
அவடே
தே
உற்ற நல்ல வசுதேவனா
ஆனே
சமுத்திரத்தை தேடிக்கொண்டு
தே
வசுதேவன் ஏகி வாரான்.
வாரா
சமுத்திரமோ வாரானே, கடலுக்குத்தான் வாரானே.
ரே வாராடே
ஐயா உற்ற நல்லே வசுதேவனா.
பானானே
ஓட் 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 ஓட்
ஆனே அந்த பெற்று நல்ல வசுதேவனாய்.
நேரா புள்ள விறு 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 விறுன்னு வந்துட்டான்.
ஆமா அழகா வளர்ந்துட்டான்.
கண்டத்தளவு தண்ணியில வந்து நின்று கண்ணடியே கண்ணீரை விட்டு பெருக விட்டான்.
ஆ கண்ணீரை விட்டு பெருக விட்டோம்.
அழுது புலம்பக்கூடிய வேளையில்
அவன் புலம்பக்கூடிய வேளையிலே
பார்த்தார் கடலுக்கெல்லாம் அரசன் கடலரசன் கண்டு வசுதேவனை அழைத்து வந்து அரண்மனையிலே வைத்து அருமை பெருமையாக வளர்த்துண்டந்தார்.
ஆ கடலரசன் கண்டு ஆ வளர்த்து வருகின்றான்.
பையனுக்கு வயசு இருபத்தோரு வயதானது.
ஆ இருபத்தி ஒரு வயதானது.
கடலரசன் மனதிலே எண்ணுகிறார், கண்ணுள்ள போது வசுதேவனுக்கு கல்யாணத்தை முடிக்கணும்னு நைட்டு இரவு படுக்கும் போதும் அந்த மனுஷன் மனசுல நினைச்சுக்கிட்டு தான் போயிருக்காரு
ஆ என்ன என்னம்மா என்னங்கிறான். ஆமா கல்யாணத்தை முடிக்கணும், கண்காட்சியை பார்க்கணும்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போயிருக்காரு. காலையில அந்த மனுஷன் எந்திக்கலனே.
ஆ அப்படி சொல்லம்மா.
ஆ பார்த்தான் அதாவது வசுதேவன், இனிமேல் உயிரோடு இருக்கக்கூடாது, உலகத்தில் வாழக்கூடாது.
சரி. ஆ வசுதேவன் ஆமா நாம வாழவே கூடாது.
மறுபடியும் கண்டத்தளவு தண்ணீரில் சமுத்திரத்தில் வந்து புலம்புகிற போது பார்த்தாள் பராசக்தியான பார்வதாதேவி பகவானிடம் உரைத்தாள்.
ஆ புலம்பும் போது ஆ அந்த அம்மையான பார்வதியால் என்ன உரைக்கிறாள்?
ஆண்டவா சிவபெருமானே, ஏற்கனவே வசுதேவன் அதாவது ஆ வசுதேவன் போவதற்கு வழி இல்லாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறான்.
ஆ சிவபெருமானை. ஆமா ஆ புலம்பிக் கொண்டிருக்கின்றான்.
படுபாவி கம்சராஜன் அண்ணா குட்டி சோதரரை பாலடைந்த இருட்டு கல்லறையில் வைத்திருக்கிறான்.
ஆ இருட்டு கல்லறையிலே வைத்திருக்கிறான்.
இருவேருக்கு நல்ல வழியை காட்டணும்னா அம்மா பராசக்தி பார்வதி.
ஆ பார்வதியானவளே.
அப்படி பார்வதாதேவி உரைத்த போது பார்த்தார் ஆண்டவன் கரை கண்ட சாட்சாதி சிவபெருமான்.
ஆமா ஆ சிவபெருமான்
பகவானுட சூழ்ச்சியாலை
சூழ்ச்சியாலயம்
வாயுதேவனும் வருண பகவானும் அதாவது மன்னனாகிய வசுதேவனை காற்றுமனை வேகமாக சுழட்டி கொண்டு
அப்படி ஆ காற்று மலை வேகமாக சுழட்டி கொண்டு
கம்சாபுரி பட்டணத்தில் கம்சராஜனுடைய அரண்மனையிலே விட்டு விட்டு மாயமாய் மறைந்தார்.
ஆ மறைந்து போனார்கள்.
காலை விடிந்தது. பார்த்தான் கம்சராஜன்.
நாங்க அம்சமுடி ராஜ மன்னன்
பாலகன் வசுதேவனை கண்ணில் கண்டான்.
கண்ணில் கண்டு,
அடடே பாலகா, உனக்கு எந்த ஊரு எந்த தேசம், எங்கிருந்து இங்கு வந்தாய், ஊரும் என்ன பேரும்
ஏ பாலகா, போட் போடே,
பெரும் என்ன
என்ன, உன்னுடைய வளர்ப்பம் என்ன?
வளர்ப்பம் என்ன
கம்சராஜன் கேட்டபோது வாசுதேவன் யாது சொல்வான்?
போதே சொல்வா
ஐயா ஐயாவே அரசம் மன்னா, அதிபதியே வார்த்தையாலோ எந்த நோட நாடதுதான் சூரசேன பட்டணம் தான். தகப்பனார் பெயர் சூரசேனன், தாயார் பெயர் சுந்தரவள்ளி, என் பேரு வசுதேவனா. பாருமையா அரசம் மன்னா, பெற்றவர்கள் வளர்த்தவர்கள் பெற்றவர்கள் வளர்த்தவர்கள் அனைவரும் மாண்டு போனார்.
பெற்றவர்கள் வளர்த்தவர்கள்
பெற்றவர்கள் வளர்த்தவர்கள்
சுவாமி அனைவேரோ மாண்டு போனாரே.
மாண்டு போனாயே.
ஏ
வசுதேவன் கம்சராஜனிடத்தில் தன்னுடைய வளர்ப்பத்தை எடுத்துரைத்தார்.
ஆ வளர்ப்பத்தை எடுத்துரைத்தோம்.
எடுத்துரைக்கும் போது அதாவது கம்சராஜன் மந்திரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு,
என்ன என்னம்மா சொல்லுகிறான்?
எடா ஐயா ஏ மந்திரி, வசுதேவன் சொல்வதை பார்க்கில் பார்க்கிற போது பையன் யாரு?
அடேய் மந்திரி, ஆ பார்க்கும்போது
என்னுடைய அத்தை மகன் எனக்கு மைத்துனராவார்.
ஆ மைத்துனர் மைத்துனர் அல்லவா?
ஆகையினாலே மந்திரி, இன்னைக்கு நாள் எத்தனை நாள் எத்தனை?
என்ன ஆ நாற்பத்தோராவது நாளு
ஓ நாற்பத்தோராவது நாள்.
நாலு
அண்ணா குட்டி சோதிடர் சொன்ன மாதிரி மாப்பிள வந்தாச்சு.
வந்தாச்சு வந்தாச்சு.
தேவகியாளுக்கும் வசுதேவனுக்கும் திருமணத்தை முடிக்கணும் அப்படி என்று அண்ணா குட்டி சோதிடரை இருட்டு கல்லறையிலே சென்றார்கள்.
ஆ முடிக்க வேணும் என்று ஆ ஜோதிடரையா ஆமா
மந்திரி இருபத்தோரு விலங்க கலட்டுனான்.
ஆ விலங்கு கலட்டி
இவன் இருபத்தோரு விலங்க கலட்டுனா பின்னால உள்ளவன் ஒரு குடத்துல மஞ்சத்தண்ணியை கொண்டு மட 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 மடன்னு தலையில ஊற்றுனான்.
அப்படி ஆ ஊட்டிட்டார் ஊட்டினார்.
தலையில ஊத்துன உடனே பின்னால அதாவது ப பக்கத்துல இருக்கான் பாரு மந்திரி, அப்படியே பட்டு வேட்டியை கட்டி பட்டத்தார போட்டாரு.
அப்படி. ஆ மந்திரி ஆ போட்டாரு.
இந்த சைடுல உள்ள மந்திரி அவன் என்ன செஞ்சான் தெரியுமா?
ஒரு மாலைய கொண்டு போட்டுட்டாரு.
என்ன மாலையை கொண்டு அந்த மனுஷன் போட்டான்?
ஆ பூமாலைய கொண்டு போட்டாரு.
அன்னைக்கு பாரு மாலை கிடைக்கலன்னு சொல்லி செவ்வரளி மாலையை கொண்டு போடுதான்.
போடுகிறான்.
செவ்வரளி மாலையை கொண்டு போட்ட உடனே பின்னால உள்ள உடுக்கார மாதிரி ஒருத்தன் வந்தான்.
உடனே என்ன சொல்லுவான்?
அப்பந்தான் வேலைன்னு சொல்லி நெத்தியில அப்படி சந்தனத்தை கொண்டு வச்சுட்டான்.
வச்சிருவாம்ல
ஏய்யா சந்தனத்தை வச்சான், செந்துருக்க போட்டு மேல வச்சுட்டான்.
வச்சிருவாம்ல.
சந்தனத்தை வச்சாச்சு, குங்குமத்தை வச்சாச்சு, மாலையை போட்டாச்சு.
ஆமையா
அண்ணா குட்டி சோதரன் நினைச்சாராம், திங்கக்கிழமை குடி அழைத்து செவ்வாய்க்கிழமை குடை கொடுத்து புதன்கிழமை என்று காலையில அம்மாளுக்கு முன்னால ஒரு செங்கடாயை நிப்பாட்டி ஆ மஞ்ச தண்ணியை தெளித்து தலையில கொம்புல பூவை சுத்தி ஒரு ஆசாமி கையில வச்சுக்கிட்டு இருப்பாரே, என்னது அருவா.
என்ன நினைச்சாரு? ஆ கொடை கொடுத்து ஆ நிப்பாட்டி ஆ பூ சுற்றி. ஆமா அறிவாளி. அப்படி
அந்த மாதிரி இப்ப நடந்துகிட்டு இருக்கு நமக்கு.
ஆமையா
மாப்பிள்ளை வந்தானோ வரலையோ, கொட்டு சத்தம் இல்ல, குலவ சத்தம் இல்ல, எந்த சத்தமுமே இல்லாமலா இருக்கு அப்படின்னு இவருக்கு பதக்கு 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 பதக்குன்னு இந்த மனுஷனுக்கு அப்படியே இதயமெல்லாம் துடித்தது.
ஒண்ணும் கிடையாது. நாலு நாற்பத்தொன்னு இருக்கையா. ஆ துடித்தது.
அதுல ஒருத்தன் சொன்னானா, ஓ என்ன குட்டி சோதரரே, மாப்பிளை வந்தாச்சு மாப்பிளை வந்தாச்சு மாப்பிளை வந்தாச்சுன்னு சொன்னாரு.
என்ன சொன்னாரு? ஓ ஜோதிடரே ஆ சொன்னாரு.
மாப்பிளை வந்தாச்சுன்னு தான் மந்திரி சொல்லியிருக்கான்.
அப்பதான் போன உயிரே வருகிறது,
ஓ போ போன உயிர் மறுபடி திரும்பி வருது.
திரும்பி வருது.
அப்படியா?
ஆமா.
மாலை மரியாதையோடு எங்கழைத்து வந்தார்கள்.
ஆ எங்க எங்க அம்மா அழைத்து வந்தார்கள்.
கம்சராஜன் இருக்குமேடோ இருக்கும் வந்தானே மந்திரியோ மந்தி அண்ணா குட்டி சோதிடரை சோதி மாலை நல்ல கழுத்தோடு கழுத்தோ அழைத்து நல்ல வாராரே வாரா கம்சராஜேன் இருக்குமிடோ
கோமிடோ மந்தேரையோ சோதிடரே கழுத்தோடே வாராரே இருக்குமிடோ
ஆயிருக்குமேடோ
இருக்குமிடோ
ஏ இருக்குமிடோ
வாராரே சுகாதிடரோ
கமதராஜே இருக்குமேடோ
இருக்குமிடோ இருக்குமிடோ
இருக்குமிடோ.
அவாராரே ஜோதிடரோ
ஏ
ஏகி எங்கு வாரம்போது வார இப்படியா இருக்கும் போது இருக்கும் என்ன என்ன நடக்கும் ஆனால் நடக்கும் மன்னனானே கம்சராஜே
வர போதே இருக்கும் போதே நடக்குமானாக ஏ கமுசராஜே
கம்சராஜே
ஏ கம்சராஜே
அவனும் அங்கு ஏது செய்தாய்.
அண்ணாவே கமிதராஜன்
கம்சராஜே கமுசராஜே கமுசராஜே
ஹரி
வந்து ஏது செய்தாரே?
ஏ
தேவகியாளுக்கும் வசுதேவனுக்கும் திருமணம் முடிப்பதற்கு அதாவது அவரிடத்தில் முகூர்த்தம் குறிக்க சொன்னான்.
ஆ முகூர்த்தம் குறிக்க சொல்லி
நல்ல நேரத்தை விட்டுவிட்டார். ராகு காலத்தில் யமகண்ட நேரத்தில் முகூர்த்தம் குறித்து கொடுத்தார்.
ஆ குறிக்கின்றார்.
பந்தலெல்லாம் இந்த மாதிரி அலங்காரமாக நடந்தது.
ஆ பந்தலெல்லாம் அலங்கரித்து
பந்தல் அலங்கரித்தார்கள், மணவரை அலங்கரித்தார்கள்.
ஆ மணவரை அலங்கரித்தார்கள்.
மாப்பிள்ளையும் பெண்ணையும் ஆலயங்களுத்துமாக அலங்காரம் செய்து கிழக்கு முகமாக மணவரையிலே அமர வைத்து தப்பட்டை முரசூத தாரை சின்னம் முழங்கி வர தேவகியாள் திருக்கழுத்தில் வசுதேவன் எப்படி திருமாங்கல்யம் சூட்டுகிறாள்?
அலங்காரம் செய்து அமர வைத்து ஆ முழங்கி வர்ற எப்படி எப்படி அம்மா சொல்லுகிறான்?
அவன் அரகராரணை என்று அணிந்தானே மாங்கலியோ.
அரேகராரணே என்றே அணிந்தாரே மாங்கல்யா.
தாரே மாங்கிலியம்
சிவா சிவா சிவனை என்று எடுத்தணிந்தா திருமாங்கல்யோ.
போட் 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 அப்படியே ஆ சிவ சிவா சிவனை என்று எடுத்தணிந்தார் திருமாங்கல்யா.
சிவ சிவா என்றெழுந்து சிந்திலிருந்த மாங்கல்யம்
தேவகியாள் திருக்கழுத்தில் தேவகியாள்
தே
அப்படியே
திருக்கழுத்தில் மாங்கலியோ சூட்டினாரே.
தே வெட்டரையாரே
தேவகியால் திருக்கழுத்தில்
தேவகியால் திருகாலே தே
திருமாங்கலியோ சூட்டினாரே.
மாங்கலியோ சூட்டினாரே.
நாரே
இப்படியாயிருக்கும் போது மாப்பிள்ளையும்
போதே
அப்படியே
பெண்ணுமாக
வாகே
என்ன என்ன செய்யுகிறார்?
மாரா
மன்னனான கம்சராஜே, மன்னன் அந்த கம்சராஜே அவனும் அங்கு யாது செய்தார்?
அதே கம்சராஜே செய்தா
மன்னனான கமசேராஜன்
மன்னனான கம்சராஜே
அவரும் அங்கே
அவனும் அங்கு யாது செய்தார்?
வா
ஏ
மாப்பிள்ளையும் பெண்ணுமாக அலங்காரம் செய்து பட்டத்து யானையில் அம்பாரியாக மர வைத்து பட்டண பிரவேசம் சுற்றி வருகிற போது ஒரு மாமரத்தில் அதாவது ஒரு மாங்கனியாக இருக்கிறது.
ஆ வர வைத்து ஆ வருகின்ற போது ஆ இருக்கின்றது.
அந்த மாங்கனிக்காக காத்திருப்பது யாரையா?
ஆ யாரையா?
அதாவது மாங்கனிக்காக காத்திருக்கிறார் பன்னெண்டு வருஷமாக துர்வாசக மகாமுனிவர்.
ஆ என்னம்மா? அந்த துர்வாசக மகாமுனிவர்
அந்த மாங்கனி இந்த மாமரத்தில் எப்படி பழுத்திருக்கிறது தெரியுமா?
என்ன எப்படி அம்மா வளர்த்திருக்கு?
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாமரத்துல மூணே மூணு பூக்கும்.
சரி,
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த அதாவது பூவிலை ஒரு பூவானது கீழே உதிர்ந்து விடும்.
ஆ ஒரு முறை தான் ஆ உதிர்ந்து விட்டோம்.
அந்த இரண்டு பூவானது இரண்டு பிஞ்சு விட்டு அதிலேயும் ஒரு பிஞ்சு பிஞ்சியானது கீழே வெம்பி கீழே உதிர்ந்து விடும்.
ஆ இரண்டு பிஞ்சு விட்டு ஆ உதிர்ந்து விடும்.
அந்த ஒரு பிஞ்சியானது அப்படியே அதாவது காயாகி கனியாகி மாங்கனியாகவே இருக்கிறது.
அப்படி ஆ இருக்கின்றது.
அந்த மாங்கனிக்காக காத்திருக்கிறார் துர்வாசக மகாமுனிவர்.
ஆ வாசக மகாமுனிவர்
அவர் அந்த மாங்கனியை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை காத்திருந்து சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோ, தெய்வலோகத்துல தேவேந்திர பட்டம் இவருக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி இந்த மனுஷன் பன்னெண்டு வருஷமா காத்திருக்காரு.
ஆ எப்படி இருப்பாரு? ஆ கிடைக்குமா? ஆமா, நம்மளும் பதினாலு வருஷமா தான் காத்திருக்கோம்.
அப்படியா?
கனியை தானே காணும்.
ஓ, கனியை தான் காங்கல, ஆனா காத்திருக்கோம்.
ஆ காத்திருக்கோம்.
இவர் அன்னைக்கு பாரு, இந்த துர்வாசக முனிவர் என்ன செஞ்சாரு தெரியுமா?
என்னம்மா செய்யறாரு?
அன்னைக்கு தான் கடைசி நாளுன்னு சொல்லி ஆற்றில சென்று நீராட போயிட்டார் இந்த முனிவர்.
சரி. ஆ முனிவர் முனிவர்
முனிவர் நீராட சென்ற பின்னாலே மாமரத்தின் அடிவாரத்தில் இலைப்பிறை இலைப்பாரி இருக்கிறாளே கம்சந்தங்கை தேவகியாள்.
ஆ சென்ற பின்னாலே அந்த தேவகி பெண்ணானவள்
அப்படியே மாமரத்தை பார்த்தாள், மாங்கனியை கண்டாள்.
ஆ கண்டெடுத்தாள்.
அண்ணா, அந்த மாங்கனி எனக்கு வேண்டும் என்றாள்.
வேண்டுமே அண்ணா என்று
வில்லெடுத்தான் அம்பெடுத்தான் மன்னனாகிய கம்சமுடி ராஜ மன்னன்.
அந்த கமுஜமுடி ராஜ மன்னன்
அப்படியே மாங்கனியை தான் இடது கரத்தில் மாங்கனியை ஏந்தினான்.
ஆ ஏந்தினாள்.
உறைவாளை உருவினான், எட்டு துண்டாக வெட்டினான்.
ஆ வெட்டினாள்.
எட்டு துண்டா வெட்டி தங்கச்சி கையில கொண்டு கொடுத்தாச்சு.
கொடுத்துட்டாரு.
தங்கையான தேவகியாள் மாங்கனியை அருந்தி கொண்டிருக்கிறாள்.
அருந்தி கொண்டிருக்கின்றாள்.
துர்வாசகர் மாங்கனிக்காக அப்படி சாப்பிடணும்னு சொல்லி இந்த மனுஷன் ஆவலா வந்துகிட்டு இருந்த மாமரத்தை பார்த்தார், மாங்கனியை காணவில்லை.
சரி, காணவில்லை.
தேவகியாள் திருக்கரத்தில் மாங்கனி இருக்க கண்டு
ஆ இருக்க கொண்டு
மன்னனாகிய கமுசனுக்கு முனிவர் எப்படி சாபத்தை வழங்குகிறார்?
என்ன என்னம்மா ஜாபம் கொடுக்கின்றார்?
வாடா வாடா கம்சராஜா, வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
தாத்தும் தா தக்கிட்டு தக்கிடுதும் தா
தங்கையான தேவகியால் திருவயிற்றில் பிறக்கும் பிள்ளை எட்டாவது பிறக்கும் பிள்ளை,
ஓடே பிறக்கோ போட் போட்
பிறகோம்பிள்ளை
ஏ பிறக்கும் பிள்ளை
ஏ பிறகோம்பிள்ளை
உனத்திட்டு மூடேன் தலையே அறுப்பாய்.
இருக்கும் தாவது பிறகோம்பிள்ளை
எட்டாவது போட் போட் அப்படியே போட் உன்னை திட்டே மூடலா தலையா
பிறக்கும் பிள்ளை தலையே அறுப்பாயே.
கோயே ஏ
மாலை சுற்றி பிறந்திடுவான் மாமன் அவன் தலையறுப்பான்.
தாத்தும் தா தக்கிடுதர் தக்கிடுதும் தா
கொடி சுற்றி பிறந்திடுவான் கோத்திரத்தை அழித்திடுவான்.
தகதும் தா தரகிடுத தரகிடுதும் தா
வாடா வாடா கம்சே ராஜா,
ஏ கமுஷே
ஏ கமச ராஜா ஏ கமச ராஜா
ஏ கம்சே ராஜா, வார்த்தை ஒன்று சொல்லை கேளு.
ஏ வாடா வாடா கமச ராஜா
போட் போட் போட்
கம்சே ராஜா
வார்த்தை ஒன்றே சொல்ல கேளே.
ஏஹே
ஏலே கம்சராஜா, தங்கையான தேவகியாளுக்கு எட்டாவது பிறக்கும் பிள்ளை
அடே கமுஷமுடி ராஜமன்னா, ஆ திட்டமாகவே உன்னை தலையறுக்கும்.
மாலை சுற்றி பிறந்திடுவான், மாமனவன் தலையறுப்பான்.
ஆ மாமனுடைய தலையறுப்பான்.
கொடி சுற்றி பிறந்திடுவானடா, உன் கோத்திரத்தை அழைத்திடுவான்.
ஆ அழித்திடுவானடா.
குடிடா சாபத்தை என்றார்.
அப்படி
சாபத்தை கொடுத்துட்டு இந்த மனுஷன் படக்குன்னு மறைஞ்சு போயிட்டார்.
ஆ மறைந்து போய்விட்டார்.
ஐயா முனிவர் மறைஞ்ச பின்னால இவன் என்ன நினைக்கான் தெரியுமா?
என்ன என்னம்மா நினைக்கிறான்?
வேறு யாரு சொன்னாலும் பலிக்காது, துருவாசக மகாமுனிவர் சொன்னா நிச்சயமா பழிச்சிரும்.
ஆ பலிக்காது, ஆ பலித்து விடும் என்று
அப்ப தங் தங்கச்சி இருந்தால்தானே ஆண் பிறக்கும் பெண் பிறக்கும் தலையை வந்தாருக்கும்.
ஆ தலை வந்தருக்கும்.
தங்கச்சியை கொன்னுட்டா
ஆ ஒரு குழந்தையும் பிறக்காது, நம்ம தலையும் அறுக்காது.
என் சண்டாளம் உறவால உருவிக்கிட்டு இவன் வேகமா வந்துகிட்டு இருக்கான்.
ஓடோடி வாரான்.
மந்திரி இடையில வழிய மறிச்சிட்டான்.
ஆ மறிச்சிட்டாரு.
அவன் வழிய மறிச்சு நிக்கான்.
ஆமா, என்னன்னா ஆ பொல்லாதண்ணா.
மன்னா, பெண் பாவம் பொல்லாது, பசுவை கொன்றால் பாவம் என்பார்கள்.
ஆ பாவம் என்பார்கள்.
தங்கையான தேவகியாள் இப்பொழுது எப்படி இருக்கிறாள் மன்னா?
ஆ எப்படி எப்படி அம்மா இருக்கின்றாள்?
மாலை மனகோலத்தோடு மங்கை தேவகி இருக்கிறாள்.
ஆ மாலை மன கோலத்தோடு இருக்கின்றாள்.
மாலை மனகோலத்தோடு மங்கை கொலை செய்யலாமா?
ஆ செய்யலாமா அண்ணா?
பூமண கோலத்தோடு பெண்ணை கொலை செய்யலாமா மன்னா?
ஆ மன்னவா.
பசுவை கொன்றால் பாவம் என்பார்கள்.
ஆமா மன்னா.
தேவகியாளை ஒரு காலம் நீங்கள் அதாவது கொல்ல வேண்டாம்.
ஆ கொல்ல வேண்டாம் அண்ணா.
ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தானே ஆண் பிறக்கும் பெண் பிறக்கும் தலை வந்தருக்கும்.
ஆமா இருக்கும்.
அந்த ஆணையும் பெண்ணையும் பிரித்து வைத்தோமானால் ஆணும் பிறக்காது பெண்ணும் பிறக்காது, உங்க தலை வந்தறுக்காது.
அறுக்காது மன்னவா.
மந்திரி எப்படி யோசனை சொல்லுதான்?
ஆ மந்திரி அல்லவா?
கெட்டிக்கார மந்திரி, நல்ல மந்திரி.
ஆமையா. சரி.
இவன் பார்த்தான் கம்சராஜன், ஊருக்கு கிழக்க ஒரு மடத்தை கட்டுனா, ஊருக்கு மேற்க ஒரு மடத்தை கட்டுனா, தேவகியால ஒரு பக்கம், அதாவது வசுதேவன மற்றொரு பக்கம்.
ஆ கமஜமுடி மன்னன். ஆ மடத்தை கட்டி. ஆ மற்றொரு பக்கம்.
தேவகியாளுக்கு ஆயிரம் தோழியர்கள் காவல், வசுதேவனுக்கு ஆயிரம் காவலர்கள் காவல்.
ஆ காவல். ஆ காவலர்களை வைத்து
காவலங்கட்டுமாக இருக்கின்ற போது
ஆ இருக்கின்ற போது
கண்மணியான தேவகியாள் கண்ணீரை பெருகவிட்டாள்.
ஆ பெருகுவிட்டு
தன் கணவனாகிய வசுதேவனை நினைத்து எப்படி புலம்புகிறாள்?
என்ன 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 சொல்லி அம்மா புலம்புகின்றாள்.
ஐயோ ஐயோ வாவி தெய்வோ,
ஓ ஏ
போட் போட்.
ஆண்டவரே கண்ணில்லையா, பாவி நல்லே திருவேளமே, பகவானே கண்ணில்லையா, சண்டாலே கம்சராஜா,
தே
மாலையிட்டு தோஷம் உண்டு,
டோ
மன்னன் மோகம் பார்க்கலையே,
தே
கைபிடித்து தோஷம் உண்டு,
டோ
கணவன் மோகம் காணலையே,
தே
ஐயோ ஐயோ ஆண்டவனே
தே
என்று சொல்லி தேவகியாள் முத்து போல கண்ணீரை முகத்தோடு சோரவிட்டா.
யா இறைத்தா உறவிட்டா
பகலம் போல் கண்ணீரை
கண்ணீரை தே
பக்கமெல்லாம் சோரவிட்டா.
சோரவிட்டா
ஆறாத கண்ணீரை
கண்ணீரை தா
ஆறாத கண்ணீரை ஆவா அங்கமெல்லாம் சோரவிட்டா.
கண்ணீரை தா எல்லாம் சோரவிட்டாளே.
ஆடாதே கண்ணீரை தான்
ஆராத கண்ணீரை தாயே
கண்ணீரை தான் அங்கமெல்லாம் சோர
சோரவிட்டாயே.
ஏ
தேவகியாள் வெண்கொடியாள் தன் கணவனை மனதிலே நினைத்து
ஆ நினைத்து நினைத்து கொண்டு ஆ பெருக விட்டாள்.
கண்ணீரை பெருகவிட்டாள். ஐயையோ ஆண்டவா பகவானை,
ஆண்டவா பகவானையாம்,
சண்டாள கம்சனிடத்தில் நான் கல்யாணம் கேட்டேனா
ஆ நான் கல்யாணத்தை கேட்டேனா?
அப்படி என்று கண்மணியான தேவகியாள்
அந்த தேவகி பெண்ணானவள்
இவளோ ஆறாத கண்ணீரை அங்கமெல்லாம் சோரவிட்டு கொண்டிருக்கிறாள்.
சோர விடுகின்றாள்.
இவள் அழுத கண்ணீர் ஒரு ஆறா பெருகி ஓடுது.
ஓடுகின்றது ஓடுகின்றது.
அதை அறிந்தால் தெரிந்தால் அம்மை பராசக்தி பார்வதா தேவியானவள்.
அந்த பார்வதா தேவியானவள்
அப்பும் பராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அநாதரட்சகி அங்கையர்கண்ணி ஆபத்து பாண்டகியாகப்பட்ட என் ஆதிசக்தியானவள்.
ஆதிசக்தியானவள் என்ன நினைக்கிறார்?
அம்மா நினைச்சாலாம், ஆண்டவா சிவபெருமானே, என்னை போல் பெண்ணல்லவா அந்த கண்மணியான தேவகியா.
ஆ சிவபெருமானே.